தமிழ்நாடு யாதவ மகாசபையில் ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கும் நீங்கள், ஐயா கோபாலகிருஷ்ணன் காலத்தில் துணைத் தலைவராக இருந்த நீங்கள் ஏன் தலைவராக போட்டியிடவில்லை?
இது தமிழ்நாடு யாதவ மகாசபை என்பது ஒரு பாரம்பரியமான சங்கம். நான் பத்தொம்போது வயதில் அந்த சங்கத்தில் மெம்பராக இருந்து உறுப்பினராக சேர்ந்து படிப்படியாக மாநில துணைத் தலைவர் வரைக்கும் ஐயா கோபாலகிருஷ்ணனோட பணியாற்றினேன். ஐயா கோபாலகிருஷ்ணன் தலைவர் பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே நான் மாவட்ட செயலாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். நீங்கள் கேட்ட கேள்வி ஏன் போட்டியிடவில்லை என்று, தேர்தலில் நடைபெறவில்லை. பொதுக்குழுவை கூட்டி தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஐயாவுக்கு பிறகு இன்று வரை நடக்க முடியவில்லை, நடத்த முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்று சேர்த்து ஒற்றுமையோடு கொண்டு போகக்கூடிய ஆற்றலாளர்கள், தகுதி வாய்ந்தவர்கள் இல்லாத காரணத்தால் தடியெடுத்தவரெல்லாம் தண்டல்காரர்கள் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. அதன் அடிப்படையிலே ஏதோ புதியதாக வந்தவரெல்லாம் புதுசாக இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை வந்தவர்கள் அல்லது ஆசைப்பட்டவர்கள் இந்த சமுதாயத்திலே தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு பணி செய்ய வேண்டும் என்று கருதினார்கள். அவர்கள் செய்கின்ற பணி சிறப்பாக இருக்கட்டும் என்கின்ற காரணத்தாலும், நான் ஏற்கனவே கோகுல மக்கள் கட்சி என்கின்ற மகத்தான இயக்கத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தாலும் நான் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து பணியாற்ற வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவர்களோடு அரவணைத்து செல்ல வேண்டும் என்று கருதினேன். ஆனால் எனக்கு மட்டுமல்ல, மூத்த நிர்வாகிகள் யாரையும் அவர்கள் அணுகாமல், அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காமல், இந்த சமூகத்தின் மீது இவர்களுக்கு அடிப்படை தெரியாமல், கட்டமைப்பு தெரியாமல், ஒரு பதிவு பெற்ற சங்கத்தில் விதிமுறைகளை கடைபிடிக்காமல், அந்த விதிமுறைகளை முறைப்படுத்தாமல், புதிய உறுப்பினர்களை சேர்க்கிறேன் என்று போலி விளம்பரங்களை செய்து புதிய உறுப்பினர் ஒருவரை கூட ஃபார்ம் செவன் சிக்ஸை எழுதி பதிவுத்துறையில் கொடுக்காமல் பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தி விட்டார்கள். இது வேணுமென்று செய்தார்களா அல்லது நாம் எப்படியும் ஜெயித்து விடுவோம் என்கின்ற சிந்தனையோடு செய்தார்களா? ஒரு சிலர் வரக்கூடாது என்கின்ற சிந்தனையோடு செயல்பட்ட இவர்கள் அதை முறைப்படுத்தியிருக்க வேண்டும். நான் கூட ஒரு இரண்டு மூன்று கூட்டங்களில் சென்று அவர்களுக்கு தெளிவாக எடுத்து கூறியும் கூட அவர்கள் காது கொடுத்து கேட்க மனம் இல்லாமல் சட்ட ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு சங்கத்தை சீரழித்து விட்டார்கள். இன்று வழக்கு மன்றத்திலே ஒரு இரண்டு மூன்று பேர் வழக்கு தொடுத்து இதை முறைப்படுத்த முயன்றார்கள். அதில் கூட பணம் படைத்தவர்கள் அந்த வழக்கை முறையாக நீதிமன்றத்திலே கொண்டு வருவதற்கும் நடத்துவதற்கும் ஒத்துழைப்பு வழங்காமல் தன்னிடம் பணம் இருக்கிறது என்ற காரணத்தால் பணத்தை வைத்து எல்லாத்தையும் மறைத்து விடலாம் என்ற சிந்தனையோடு செயல்பட்டார்கள். அவர்களுடைய அந்த செயல்பாடு இன்று மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு பதிவுத்துறையிலே மத்திய சென்னையினுடைய மாவட்ட பதிவாளர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு யாதவ மகாசபையை பதிவிலிருந்து ரத்து செய்து அரசு இதழில், அதாவது கெசட்டில் வெளியிடுற நிலைமைக்கு போயிருக்கின்றது. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் பழைய நிர்வாகிகள் ஒற்றுமையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வழக்கு மன் ஹைகோர்ட் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அட்வொகேட் கமிஷனர் என்று சொல்லக்கூடிய தேர் தேர்தல் ஆணையர் திரு சந்திரகுமார் அவர்கள் தலைமையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிர்வாக குழுவுக்கு பிறகு பொதுக்குழு முறையாக எந்த பொதுக்குழு நடைபெறவில்லை. எனவே பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து சிதறி இன்று பல இன்னல்களுக்கு தமிழ்நாட்டிலே ஆளாகி இருக்கின்றார்கள். இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்ம எல்லோருடைய சிந்தனையும் எண்ணமும் கூட. இது ஒன்றும் பெரிய மந்திரி பதவிகள் அல்ல. இந்த சமுதாயம் ஏதோ நம்ம பின்னாலே வந்தால் நாம் அரசியல் ஆதாயம் அடைந்து விடலாம் என்று எண்ணுவது மிகப்பெரிய தவறு. இதையெல்லாம் மனதில் கருத்தில் கொண்டு பொறுப்பு வாய்ந்தவர்கள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அது நான் இன்னார் இன்னார் என்று குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. காரணம், எல்லோரும் நம் சகோதரர்கள். புதியவர்கள் அனைவரும் வர வேண்டும். அனைத்து கட்சியில் இருக்கின்ற சமுதாய பெரியவர்கள், கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சி உறுப்பினர்கள்லாம் யாதவர் சங்கத்திலே உறுப்பினராக வேண்டும். அனைவருக்கும் பொதுவான சங்கமாக செயல்பட வேண்டும். ஏதோ ஒரு சாரருக்கு மாத்திரம் இது சொந்தம் கொண்டாடக்கூடாது. அரசியல் சார்பற்ற இயக்கமாக சங்கம் செயல்பட்டால்தான் யாருக்கும் விருப்பு வெறுப்பு அப்பாற்பட்டு சங்கம் செயல்பட முடியும். எனவே அரசியல்வாதிகள் இதிலே தனக்கு பலம் இருக்கின்றது, தனக்கு பணம் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு ஒரு சிலரை அதற்கு ஆட்படுத்தப்பட்டு அந்த ஏதோ ஒரு நான்கு ஐந்து பேரை வைத்துக்கொண்டு நாம் இந்த சமுதாயத்தை கேட்பாரில்லை, இந்த சங்கத்தை நாம் கைப்பற்றி விடலாம் என்று கருதுவது அபத்தமானது. எனவே அப்படி கருதியவர்கள், போலி விளம்பரம் செய்தவர்கள் கூட இன்று விழிபிதுங்கி நிற்கின்றார்கள். எனவே இதுக்கு மேலேயாவதும் பொறுப்புணர்ந்து அனைவரையும் அழைத்து பேசி ஒற்றுமையோடு ஒன்று கூடி இந்த சமூகத்தின்பால் அக்கறையோடு, இந்த சமுதாயம் அடித்தட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த சமுதாய மக்களுக்கு நாம் உரிய பங்களிப்பை பெற்றுத்தர வேண்டும், இடஒதுக்கீடை பெற்றுத்தர வேண்டும் என்ற சிந்தனையோடு செயலாற்றினால் நிச்சயம் நாம் ஒன்று கூடி மாற்று வழியை தேடலாம் என்று கருதுகின்றேன்.